இரவில் இரை தேட வந்த சாரையோ எறும்புக்கு இரையாகும் தருணத்தில் காப்பாற்றப்பட்டது எப்படி? வாருங்கள் பார்ப்போம். ஐந்தடியுள்ள ஓர் சாரை பாம்பு பழைய வலையில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. முதல் முறையாக அதை கண்ட நானோ சற்று திகைத்து நின்றேன். எலிகளை விழுங்கும் உழவர்களின் மற்றொரு நண்பனான இந்த சாரையை விடுவிக்க எனக்கு மற்றொரு ஆள் தேவைப்பட்டது. அந்த ஆள் வரும் வரை அதற்கு சிறிது தண்ணீர் கொடுத்து அதன் வால் மற்றும் உடலை தொட்டு பார்த்தேன். மனதில் ஒரு பக்கம் அச்சம் இருந்தாலும் அது வலையில் நன்றாக சிக்கிக் கொண்டிருக்கிறது மற்றும் அது நச்சற்ற பாம்பு என்ற துணிவோடு அதன் உடலை தொட்டு உணர்வை பழக்கிக் கொண்டேன். ஒவ்வொரு உயிரினத்தை தொடும் பொழுதும் நமக்கு ஒவ்வொரு விதமான உணர்வுகள் கிடைக்கும். சரி என உதவிக்கு ஆள் வந்தவுடன் கத்தரிக்கோல் கொண்டு சிக்குண்ட அந்த பாம்பின் மேலிருக்கும் வலையின் ஒவ்வொரு நரம்புகளையும் நறுக்கி அதன் மேல் காயமேதும் படா வண்ணம் அதன் ஒவ்வொரு பகுதியையும் விடுவித்துக் கொண்டே வந்து பிறகு முற்றிலுமாக விடுவித்து விட்டோம். அதுவோ இரவே சிக்குண்டதால் மிகச் சோர்வாக இருந்தது. பொதுவாக மிக வேகமாக சீறி செல்லும் இந்த சாரை பாம்பு இப்பொழுது பொறுமையாகத்தான் போய் தண்ணீரில் இறங்கியது. பிறகு கரையில் சிறிது நேரம் ஓய்வெடுத்து நாங்கள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தவுடன் அதுவும் நகர்ந்து காட்டுக்குள் போய்விட்டது. இந்த பாம்பை விடுவித்ததில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. அதனால் அங்கிருக்கும் சில எலிகளுக்கோ பேரதிர்ச்சி. ஐயோ பாவம்.